ஓம் ஸ்ரீ வாராகித்தாயே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, உன் விருப்பங்கள் நிறைவேறப் போகிறது. உன் ஆசைகள் அனைத்தையும் நிறைவேற்றித் தரப்போகிறேன். கண்மணியே, 8/8/24க்குள் அனைத்தும் நடந்துவிடும். கண்மணியே, உன்னை வாழ்த்த மனம் இல்லாதவர்கள் இருப்பார்கள், உன் கூடவே இருப்பார்கள். அவர்களை பற்றி கவலைப்படாதே. நீ எதை செய்தாலும் அதில் ஒரு குறையை கண்டுபிடிக்கக்கூடிய மனிதர்கள் உன்னோடு வந்து கொண்டேதான் இருப்பார்கள். அதை பெரிதுபடுத்தாதே. உன் லட்சியம் எதுவோ அதை நோக்கி மட்டும் சென்று கொண்டே இரு. ஆனால் ஒன்றை மட்டும் தெரிந்து கொள், வேதனைகளை சுமந்து கொள்ளக்கூடாது. அவர்கள் போகும் வரை போகட்டும். அடுத்தவர்களை பார்த்து இப்படி இருங்கள் அப்படி இருங்கள் என்று சொல்லக்கூடாது. அவர்கள் போகும் வரை போகட்டும். போய் ஒரு அனுபவத்தை பெற்ற பின் திரும்பி வருவார்கள். அதுவரை நீ பொறுமையாக இருக்கத்தான் வேணும். அவர்கள் போன பாதை நல்லதா கெட்டதா என்பதை அவர்களால் உணர்ந்தால்தான் அவர்களுக்கு ஒரு உண்மை தெரியும். அந்த உண்மையை நீ முன்கூட்டியே சொன்னால் உன்னை அவர்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. இதுதான் வாழ்க்கையின் உண்மை. ஏன்னா அவர்களது பூர்வ புண்ணியத்தின் அடிப்படையில் தான் அவர்களுடைய குணங்களும் இருக்கும், செயல்களும் இருக்கும், நடவடிக்கையும் இருக்கும். அது உடன் பிறந்தவர்களாக இருந்தாலும் சரி, நண்பர்களாக இருந்தாலும் சரி, கணவன் மனைவியாக இருந்தாலும் சரி, ஏன் பெற்ற குழந்தைகளாக இருந்தாலும் சரி, எந்த உறவுகளாக இருந்தாலும் அவர்களுடைய பிறவிக்கணம் ஒருபோதும் மாறாது. எதை செய்ய வந்தார்களோ அதை செய்வதுதானே அவர்களின் விதி. இதை நீ மாற்றி அமைக்க முடியுமா? வேண்டாம். ஒதுங்கி நின்று நீ வேடிக்கை மட்டும் பார். பந்த பாசத்தில் உள்ளே விழுந்து அறிவுரை சொல்லுகிறேன் என்று கெட்ட பெயரை சம்பாதித்துக் கொண்டிருக்கிறாய். வேண்டாம். அவர்களுக்கு அனுபவம்தான் குரு. அந்த அனுபவம் ஏற்பட்ட பிறகு தன்னை மாற்றிக்கொள்வதற்கு அவர்களுக்கு விதி இருந்தால் தன்னை திருத்திக் கொள்வார்கள். அதுவரை நீ பொறுமையாக இரு. இப்போது நீ அவர்களிடம் பேசினால் வாதம் ஏற்படும். வீண் விவாதம் வேண்டாம். எதையும் ஏற்றுக்கொள்ளும் பக்குவத்தோடு இருந்து கொள்ள பழகிக்கோ. நீ வந்து போகும் உலகத்தில் தான் பிறந்திருக்கிறாய். அவரவர்களுக்கு கடவுள் கொடுத்த வேஷம் இருக்கிறது. என்ன வேஷம் கொடுக்கப்பட்டிருக்கிறதோ அதை தவிர வேறு எதையும் செய்து காட்ட முடியாது.
எல்லையில்லாத அன்பை வைத்திருந்தாய், ஆனால் உன்னை ஏமாற்றி விட்டார்கள். இப்போது நீ புலம்பி என்ன பயன்? நான் தான் அடிக்கடி உன்னை சொல்லிக் கொண்டுதானே இருந்தேன். இந்த வாராகித்தாயின் பேச்சை கேட்டால் நிச்சயம் நல்லது நடந்திருக்கும். நீயோ மாறாக நடந்து கொண்டாய். கடலுக்கும் ஒரு எல்லை வைத்திருக்கிறான் கடவுள். அதையும் மீறி சில வேளைகளில் கடவுள் வகுத்த எல்லையை கடல் தாண்டி விடுகிறது. இயற்கையின் சுபாவங்கள் சில நேரங்களில் தன்னையே வெளிப்படுத்திவிடும். நீ உன்னை எப்படி வைத்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறாயோ அப்படி வைத்துக்கொண்டு வாழ பழகிக்கோ. இப்போதாவது உன் தாய் சொல்வதை கேட்பாயா? அதில் நன்மை வந்தாலும் தீமை வந்தாலும் உனக்கு ஒரு அனுபவம் கிடைக்கும். அதை வைத்து உன்னை திருத்தியும் கொள்ளலாம். இன்பமானாலும் ஏற்றுக்கொள், துன்பமானாலும் அதை நீயே சந்திக்க கற்றுக்கொள். அதை பகிர்ந்து கொள்வதற்கு ஒரு துணையை தேடக்கூடாது. அது உன் பிறவி பிராப்தத்தை பொறுத்துத்தான் இருக்கிறது. மனிதன் மீதும் வைக்கும் நம்பிக்கையை விட கடவுள் மீது வைக்கும் நம்பிக்கையை அதிகரிச்சுக்கோ. உன் கண்ணீரும் உன் கவலையும் உன்னை பலவீனமாக காட்டிவிடும். அழுவதாலும் சோர்ந்து போவதாலும் ஒன்றும் நடக்கப் போவதில்லை. எப்படி இருந்தாலும் நீதான் அந்த சுமையை சுமந்தாகணும். அழுது சுமப்பதை காட்டிலும் ஏற்று சுமப்பது உனக்கு சிரமமில்லாமல் இருக்கும். தைரியமும் தன்னம்பிக்கையும் தான் ஒரு மனிதனை உலகத்தில் வாழ வைக்கும் என்ற உண்மையை உணர்ந்துக்கோ. இந்த பக்குவத்தை அடைந்துவிட்டால் எந்த துன்பமும் உன்னை நெருங்காது என்பதை உணர்ந்துக்கோ. உனக்கு தெரிந்தவரை, நீ அறிந்தவரை யாருக்கும் எந்த உயிருக்கும் எந்த வகையிலும் நீ நன்மை மட்டும்தான் செய்யணும். இது உன் வாராகி தாயின் உத்தரவு தங்கமே. இந்த உத்தரவை மீறமாட்டாய் என்று நான் நம்புகிறேன். வாழ்க்கையில் சந்தோஷம், நிம்மதி இவற்றை நீ தேடுவது எனக்கு ஆச்சரியமாக உள்ளது. ஏன் வாராகி தாயை இப்படி சொல்கிறீர்கள் என்றுதானே கேட்கிறாய்? சந்தோஷம் என்ன உலக பொருட்களிலா இருக்கிறது? இல்லை, உள்ளத்தின் உணர்வில் இருக்கிறது. அவை உணர்த்தும் பொருளில் தான் இருக்கிறது. நிம்மதி நீ கை நீட்டி உதவி செய்வதால் மட்டும் வராது. மனதார இவர் நன்றாக இருக்க வேண்டும் என்று நீ நினைக்கணும். உனக்கு நிம்மதி என்ற காற்று தென்றலாக வீசும். அப்போது நாம் நன்றாக இருக்க வேண்டும், நம்மை சுற்றியுள்ளவர்கள் நன்றாக இருக்கக்கூடாது என்ற மனம் என் பிள்ளைக்கு இருக்கக்கூடாது. நீ எப்போதும் என்னைக்கும் சந்தோஷத்தை வெளியே தேடக்கூடாது, நிம்மதியை வெளியே தேடக்கூடாது. ஏன்னா அது வெளியில் இல்லை, உனக்குள் தான் உன்னை மாற்றும் எல்லா மாறுதல்களும் இருக்கிறது. உன் தாய் சொல்வதை கேட்டுக்கொண்டே வா. உன்னை பக்குவப்படுத்தத்தான் உனக்கு ஒரு சில நிகழ்வுகளை நடத்தி கொண்டே இருக்கிறேன். அந்த நிகழ்வுகள் மாற்றம் என்றால் என்ன, பக்குவம் என்றால் என்ன என்பதை அதன் சாயல் உனக்கு புரிய வைக்கும்.
பின்பார் அந்த பக்குவம் உன் வாழ்க்கைக்கு ஏணியாக பயன்படும். ஏணியாக உள்ள படிகளாக நீ உருவாகி கொண்டிருக்கிறாய். இன்னும் சிறிது பொறுமையாக நம்பிக்கையோடு இருந்தால், உன்னை நீ ஏதாவது மாற்றி திருத்திக் கொள்ள நினைத்தால் கண்ணாடியை பார். உன் முகம் பார்க்கும் கண்ணாடியை பார். உனக்கான மாற்றம் எப்படி உன்னை திருத்திக் கொள்ள வேண்டும் என்ற வழி உனக்கு புரியும், கிடைக்கும். கலங்கக்கூடாது. இந்த வாராகி தாயின் பிள்ளை எதற்கும் பயப்படவும் கூடாது. என் பிள்ளைகளை தேடி தேடி உலகம் முழுவதும் எனது கண்கள் சுற்றி கொண்டே இருக்கிறது. உங்களை இறுக்கமான நிலைகளிலிருந்து நிச்சயமாக விடுதலை செய்ய வைப்பேன். உன்னிடம் ஒரே ஒரு குறை இருக்கிறது. அது கடந்த காலத்தில் நீ செய்த உதவிகளை அவர்கள் மறந்துவிட்டதாக மனம் விரும்பி பேசுவதும் நினைப்பதும் தான் அந்த குறை. அந்த காலத்தில் இந்த உதவியை செய்ய வேண்டிய கட்டாயத்தில் நீ இருந்தாய். அதை நினைத்து இப்போது புலம்புவதால் உனது புண்ணிய பலன்கள் அழிந்துவிடும். உன்னை சார்ந்தவர்கள் புறக்கணிக்கும் போது இருக்கலாமா வேண்டாமா என்று கூட நினைக்கிறாய். இருக்கக்கூடாது என்பது உனது கைகளில் உள்ளது. நீ எதுவரை இந்த பூமியில் இருக்க வேண்டும் என்று தீர்மானம் செய்வது நான் தானே. எனது விருப்பத்திற்கு மாறாக இந்த எண்ணங்கள் உனது மனதிற்குள் நுழையும் போது தவறான முடிவை நீ எடுக்கக்கூடாது. அதற்கு நிகரான கஷ்டங்களை நீ அனுபவித்து விடுகிறாய். போதும். அவர்களை பற்றி நினைக்கும் போதெல்லாம் செய்த பலன்களை இழந்து விடுகிறாய். யாரை பற்றி? நன்றி கெட்டவர்களை நினைத்து. அவர்கள் இருக்க வேண்டிய நிலையில் நீ இருந்து தவிக்க வேண்டியிருக்கிறது. நன்றி மறப்பதும் கேவலமாக நடத்துவதும் காலம் கடந்த பிறகுதான் உதவி செய்தவர்களின் கழுத்தை பிடிப்பதும் கலிகாலத்தின் இயல்பான செயல் என்பதை உணர்ந்து அதையெல்லாம் இனி நினைக்காமல் விட்டுவிடு. அவர்கள் உனக்கு எதிராக எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் அவர்களது புண்ணியத்தை குறைத்து உன் புண்ணியத்தை அதிகரிக்கும். இந்த வாராகித்தாய் உனக்காக இருக்கும்போது, உன்னையே நினைத்து கொண்டிருக்கும் போது நீ ஏன் கவலைப்பட வேண்டும்? எனது நாமத்தை உச்சரித்தவுடன் உனது அழைப்புக்கு உடனடியாக வந்து பதில் தருவேன். உன் விருப்பங்கள் அனைத்தையும் நிறைவேற்றி தரப்போகிறேன். 8/8/24க்குள் பொறுத்திரு தங்கமே. ஓம் ஸ்ரீ வாராகித்தாயே போற்றி போற்றி.